premix இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம ஒரு premix தான் பார்க்க போகிறோங்க. வெஜிடபிள் குருமாக்கு இல்லை நீங்கள் நான்வெஜ் பண்ணனா கூட இந்த குருமாவை யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒன்றும் தாளிக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். அதுக்குரிய பொருட்கள் பார்த்துடலாம் வாங்க. உலர்ந்த தேங்காய் அதை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தேங்காவை வந்து நல்லா வறுத்துட்டு இல்லை வெயிலில் முழு தேங்காவை சில்லியாக்கி உங்களுக்கு வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து அதை நல்லா பொடி பண்ணி நல்லா ஈரம் இல்லாமல் வச்சுக்கோங்க. ட்ரை கோகோனட் பவுடருங்க, அதோட தனி மிளகாய்த்தூள். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம் பொடி, தக்காளி பொடி, மிளகாய் பொடி, இது எல்லாத்தையுமே தனித்தனியாக காய வச்சு நான் ஏற்கனவே இது வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வெங்காய பொடியும் தக்காளி பொடியும் நம்ம எப்படி செய்கிறதுன்றதுக்காக நம்ம இந்த மேகி மசாலாவில் கூட அதை சேர்த்துக்கலாம். அதோட சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு. இங்கே பூண்டு பொடி நான் காய வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு இலை, கொஞ்சமாக தான் குவான்டிட்டி பண்ணுறேன். தனியா சும்மா ஒரு ஸ்பூன், அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வறுத்துடலாம். நம்ம இந்த பக்கம் வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் பாருங்கள், கிராம்பு 4, பட்டை எடுத்திருக்கேன் 2 பட்டை, ஏலக்காய் 1 எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்து எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இதை மாற்றி போட்டுக்கோங்க. தனியா இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒன்று வெயிலில் காய வச்சு எடுத்து அரைக்கலாம், இல்லாட்டினா நம்ம வறுத்து அரைக்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வறுக்க தேவையில்லை. நான் வந்து வெயிலில் காய வைக்க முடியல என்னால், கொஞ்சம் வேலை இருந்ததால், அதனால் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த பொடி எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. மிக்சி ஜாரில் இப்போ இந்த ட்ரை கோகோனட் பவுடரை நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட தனி மிளகாய்த்தூள், அதாவது சில்லியை வந்து நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஒன்று நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இன்னும் வந்து நைஸால் நல்லா நைஸ் பவுடராக நம்ம அரைக்கணும். அதோட இப்போது பூண்டு பொடி, நான் இந்த கப் அளவில் தான் தேங்காய் துருவல் 1.5 கப் போட்டிருந்தேன். நம்ம எடுத்து வச்ச இந்த மசாலாக்களை அரைச்சிட்டு வந்துடுவோம். அதோட இந்த வெங்காய பொடி, தக்காளி பொடி, பூண்டு பொடி எல்லாமே வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே அரைச்சிடலாம். பூண்டு பொடி அதோடு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்சமாக இருக்கிறது அரைப்படல, அதனால் இதோடு சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து 2 சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இப்போது நீங்கள் எந்த குருமா பொடி எதுவாக இருந்தாலும் ஆர்டர் வந்த பிறகு நீங்கள் எல்லாத்தையுமே செய்யலாங்க. செஞ்சால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மணமும் இதுவும் இருக்கும். இப்போ பாருங்கள், குருமா ஒரு premix ரெடி ஆகிடுது. நல்லா ஆற விட்டுட்டு நம்ம பேக் பண்ண வேண்டியது தான். நீங்கள் வெஜிடபிள்ஸ் எதுவும் போடாமல் கூட இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் சட்னி மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாங்க. இஞ்சி வந்து வதங்கிட்டு இருக்குது, பார்க்கலாம். தாளிப்பெல்லாம் வெறும் கடாயில் தான் பண்ணணும். நான் ஒரு ஸ்பூன் சோம்பும் ஒரு பிரியாணி இலையும் தான் வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இஞ்சி வறுத்துக்கிட்டு இருக்கேன். அதையும் மிக்சியில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிடலாம் பவுடரோட. இஞ்சி நல்லா காஞ்சி வரும், கொஞ்சம் ட்ரையாக வறுப்பட்டால் தான் அது குருமா வந்து கெடாமல் இருக்கும். இஞ்சி வறுத்தாச்சு, நம்ம அதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்பு வறுத்து நம்ம அந்த குருமாவில் சேர்த்தா போதும். கருவேப்பிலை வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்து கொடுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குருமா தாளித்து ரெடி ஆகிருக்கு. கருவேப்பிலை மட்டும்தான் போடணும். இப்போது கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா premix ரெடி ஆகிடுது, குருமா premix ரெடி ஆகிடுது. இப்போ இதிலேருந்து நம்ம எப்படி குருமா செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா தாளிப்பெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேப்சிகம், தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த குருமாக்காக வெறுமனை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குருமாவை நல்லா ஆற வச்சு நீங்கள் பேக் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்டோர் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தேவையான அளவு எடுத்துகிட்டு நான் இந்த மிக்சி அலம்பில் தண்ணியிலேயே நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
பச்சை மிளகாய் சேர்த்து பண்ணுறதும் இருக்குது. இதில் எதுவுமே போட வேண்டாங்க. காய்கறி கூட வதக்கிக்கோங்க. அதோட இந்த குழம்ப கரைச்சதை வந்து போட்டு கொதிக்க விடுங்க. இது இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, வேறு எந்த மசாலாவும் நான் போடலை. நல்லா வதங்கி வரட்டும். கேப்சிகம் போட்டிருக்கேன். தக்காளி, கேப்சிகம் எல்லாம் வறுத்து வதங்கியாச்சுங்க. இப்போ பட்டாணி, டபுள் பீன்ஸு, உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கிக்கலாம். இது வெந்தது தான் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச குருமாவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான குருமா ரெடி ஆகிடும். ப்ரீமிக்ஸில் ஒரு குருமா ரெடி ஆகிடும். இப்போ இது கொதிக்கட்டும் பார்க்கலாம். தண்ணி உங்களுக்கு இந்த கிரேவி பதம் போதுன்னா இப்படியே நிறுத்திக்கோங்க. தண்ணி வேணும்னா தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விடுங்க. கொதிக்கட்டும் பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா குருமா கொதித்து ரெடி ஆகிடுது. அவ்வளோதாங்க. இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இதே போதுமான அளவு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ சூப்பராக உங்களுக்கு premix kurma ரெடி ஆகிடுது. நல்லா உருளைக்கிழங்கு, பட்டாணி, டபுள் பீன்ஸ் போட்டு இதோ premix அரைச்சி வச்சுருக்கேன். இதை நல்லா ஆறின பிறகு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி premix வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஒரு 2 மந்த்ஸ் ஆகும் நம்ம வச்சுக்கலாங்க. இப்படி வெளியில் வைக்க முடியாது, 2 மந்த்ஸ் வெளியிலே நல்லாயிருக்கும். அப்படி வைக்க முடியாதவங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு வேணுங்கிற போது டக்குன்னு ஒரு இட்லிக்கோ சப்பாத்திக்கோ தோசைக்கோ நம்ம பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.